சாமி இறங்கி அண்ணன் கருப்பு அருண் சங்கிலி சமயபுரத்தாலும் மாணிக்கமலை விட்டு இறங்கி மக்களுக்கு நிறையா சாப்பாடு போட நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு பொண்ணு பொருளையும் வீசி நட கையும் வர நடக்காலும் பார்க்க பார்வையும் கொடுத்து என் அப்பன் காலத்துங்கிற என் பாட்டன் காலத்துங்கிற என்னோடய காலத்தில் இறங்கி என்னை ஒருவனாக பிறக்க வச்சு என்னை ஊருக்கு பிள்ளைன்னு ஒப்படைச்சு என்னை பாலும் குடமாக்கி என்னை பரதேசி ஆக்கி நான் திங்கிற வயசுலேயும் உங்கிற வயசுலேயும் என்னை மண்ணாக்கி மரமாக்கி பட்டை மரமாக ஆக்குனது உண்மையாக இருந்தால் நான் மேல் மேல் மக்களுக்கு நிறையா திருவண்ணாமலைக்கு சமயபுரத்துக்கு மாணிக்கமலைக்கு சமயபுரத்துக்கு எல்லா பக்கமும் நான் அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கேன் சாமி. எனக்கு அந்த பண்டை பெரு வச்சு எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து எல்லோரும் நிறையா டொனேட் பண்ணி மக்களுக்கு எனக்கு சொத்து சுகம் வேணாம் சாமி. மக்களை காப்பாற்றுற ஏழை பாழையை காப்பாற்றணும். நான் ஆள் போடணும். வெற்றி நடை போட்டு மாணிக்கமலை அந்த மாதிரி வளர்ந்தா கருப்புசாமி, 12ஆம் படி கருப்புசாமி, கோடை நாய்க்கா மாசி பிரியாணி அண்ணா காமாட்சி பாண்டி பூசாரி இறங்கி எனக்கு கொடுத்த தச்ச உண்மையாக இருந்தால் எனக்கு வெற்றி நடை போட்டு எத்தனை செய்வன எத்தனை மந்திரம் எத்தனை காற்று கருப்பு இருந்தாலும் எனக்கு வீசின கையும் வானோட காலும் பார்க்க பார்வைக்குவேன். அள்ளி விட்ட சாம்பலுக்கும் சொன்ன சொல்லுக்கும் மாணிக்க மாசலையும் சமயபுரத்தாசலையும் கருங்காப்பள்ளி மந்தையில் உட்காந்து பழுது வந்து பேராமல் பட்டி பெரிய பால் பணம் பொங்கி பூக்காத மரம் பூத்து காய்க்காத முயற்சி யார் வந்தாலும் மாணிக்கமலை இடத்துலையும் சமயபுரத்தாசலையும் கருங்காப்பள்ளி மந்தையில் உட்காந்து எனக்கு பாலாசிரமாக இருக்கிற பேரும் புகழ வேண்டாம் கருப்புசாமி. விட்டு புறப்பட்டு உன் கொடுத்த தச்சைக்கு வீண் வந்து சேர்ந்துடக்கூடாது கருப்புசாமி. உன் அருவாக்குறி ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடி அம்மாசிக்கு உறுதி கொடுத்துருக்கு. அதுலேருந்து எனக்கு வளர்ச்சியை கொடுத்து மக்கள் எல்லாம் பாலசிரமம் அடுத்த தரப்புலேருந்து அடுத்த வருஷத்துலேருந்து இலை போட்டு சோறு போடணும்டா கருப்புசாமி. ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, நமச்சிவாய. ஆதியா கருப்புசாமி. கருப்புசாமி.
எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். எல்லாத்தையுமே இருக்கு. வாங்க வாங்க வாங்க, சாப்பாடு வாங்க.
பயப்படாதீங்க, சரி பண்ணிடலாம். உத்தரவாயிடுச்சு, பயப்படாதீங்க. அவரு தட்டில் வாங்கி நீங்கள் வாங்க.
ஆமாம்.